வணக்கம் மக்களே. ஒரு அணியில ஒருத்தர் கேப்டனா இருந்தா பரவாயில்ல, பதினோரு பேரும் கேப்டனா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு ஆஸ்திரேலியா கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் நடிப்பு, இப்படி பேசி மத்த அணியை பார்த்து பயப்படுற மாதிரி நடிச்சு கடைசியில கப் அடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஆஸ்திரேலியாவை பத்தி தெரிஞ்ச ரசிகர்கள் ஒரு புறம் கருத்துக்களை கூறி வந்துட்டு இருக்காங்க. நாலு மிகப்பெரிய அணிகள் மோத போறாங்க. இந்தியா பாகிஸ்தான் அணியை துபாயில சந்திக்கிறாங்க. இந்த தொடர்ல பாகிஸ்தான் வெற்றி பெற்றால் மட்டுமே அரையிறுதிக்கு போக முடியும். தோத்துட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். பாகிஸ்தானுக்கு இது ரொம்பவே முக்கியமான போட்டியும் கூட. அதே நேரத்துல ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகள் பலப்பரீட்சை நடத்த போறாங்க பாகிஸ்தான்ல உள்ள லாகூர்ல. Pat Cummins, Mitchell Starc, Hazlewood, Mitchell Marsh, Stoinis போன்ற முன்னணி வீரர்கள் காயம் காரணமா விலகி இருக்காங்க. இது ஆஸ்திரேலியாவுக்கு பின்னடைவா கருதப்படுது. சமீபத்துல இலங்கை மண்ணுல ஒரு நாள் போட்டி தொடர ஆஸ்திரேலியா இழந்திருந்தாங்க. இதனால ஸ்டீவன் ஸ்மித் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி சாம்பியன்ஸ் டிராபில முழு திறமையை வெளிப்படுத்த போராடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு அப்புறமா சாம்பியன்ஸ் டிராபில ஒரு போட்டியில கூட ஆஸ்திரேலியா வெற்றி பெறல. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபியை ஆஸ்திரேலியா வென்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு champions trophy தொடர் நடந்துச்சு. அதுல ஆஸ்திரேலியா விளையாடின ஆறு போட்டிகள்ல ஒண்ணுல கூட அந்த அணியால வெற்றி பெற முடியல. அதனால பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சாம்பியன்ஸ் டிராபில தன்னோட முதல் வெற்றியை ஆஸ்திரேலியா பதிவு செய்வாங்களா அப்படின்னு ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஸ்டீவன் ஸ்மித் தலைமையிலான ஆஸ்திரேலியா அணியில Travis Head, Labuschagne, Matthew Short, Maxwell, Alex Carey, Spencer Johnson, Adam Zampa, Nathan Ellis, Aaron Hardie, Sean Abbott போன்ற வீரர்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஜாஸ் பட்லர் தலைமையிலான இங்கிலாந்து அணியில Joe Root, Ben Duckett, Phil Salt, Harry Brook, Livingstone, Brydon Carse, Mark Wood, Adil Rashid, Archer போன்ற வீரர்கள் இருக்காங்க. இங்கிலாந்து அணி சமீபத்துல இந்தியாவுக்கு எதிரான ஒரு நாள் போட்டி தொடரை இழந்தாங்க. அதுல இருந்து திரும்ப வந்து வெற்றி பெற வேட்கையோட விளையாட போறாங்க. ரெண்டு அணிகளுமே வெற்றியோட விளையாட முயற்சிக்கும் அப்படின்றதுனால போட்டி ரொம்பவே விறுவிறுப்பா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆஸ்திரேலியா அணியில அந்த அணியோட கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித்தோட பேட்டிங் வரிசை என்ன அப்படின்றதே குழப்பத்துலதான் இருக்கு. அந்த அளவுக்கு ஆஸ்திரேலியா அணியோட சமநிலை கேள்விக்குறியா இருக்கு. இந்த நிலையில ஆஸ்திரேலியா இந்த போட்டியில மீண்டு வருவாங்களா அப்படின்றதே கேள்விக்குறிதான். இந்த சூழல்ல இப்போ இந்தியாவை பத்தி ஸ்மித் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இந்திய அணி ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பார்டர் கவாஸ்கர் தொடர்ல எங்களுக்கு பிரச்சனையா பும்ராதா இருந்தாரு. அவரு சாம்பியன்ஸ் டிராபில இருந்து விலகிட்டாரு அப்படின்னு எங்களால சந்தோஷப்பட முடியல. ஏன்னா rohit sharma மற்றும் virat kohli ரெண்டு பேருமே ஃபார்ம் அவுட்ல இருந்தாங்க. நாங்க ஈஸியா ரெண்டு பேரையும் வீழ்த்திட்டோம். ஆனா இப்போ அப்படி கிடையாது, ரெண்டு பேரும் ஃபார்முக்கு வந்துட்டாங்க. அதோட இந்தியால பதினோரு பேருமே கேப்டன் மெட்டீரியலா இருக்காங்க. ஆனாலும் நாங்க பின்வாங்க மாட்டோம், கண்டிப்பா டஃப் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு ஸ்மித். இவங்க எல்லாம் பேசுறத பார்த்தா போட்டியே வேண்டாம், டைரக்டா இந்தியா கையில சாம்பியன்ஸ் டிராபியை கொடுத்துருங்க, மத்த ஏழு அணிகளும் முட்டாளாக போறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா பங்களாதேஷ் அணிக்கிட்டே இந்தியா தடுமாறுனது நமக்கு தானே தெரியும். நன்றி, வணக்கம்.